இன்றைய திருப்பலி வாசகங்கள் தவக்காலம் நான்காம் வாரம் முதல் வாசகம் வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன் இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம் பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள இறைவார்த்தைகள் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார் நானும் புரிந்து கொண்டேன் பின்னர் நீர் அவர்களின் செயல்களை காட்டி நீர் வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன் அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம் வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம் அவன் பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி சதி திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன் படைகளின் ஆண்டவரே நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர் உள்ளுணர்வுகளையும் பழி வாங்குவதை நான் காண வேண்டும் ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என் கடவுளாகிய ஆண்டவரே உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்னை துரத்துவோர் என்னை காப்பாற்றி தப்புவியும் இல்லையெனில் என் எதிரிகள் சிங்கம் போல என்னை பீறி போடுவார்கள் விடுவிப்போர் எவரும் இறார் பல்லவி ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே என் நேர்மைக்கும் வாய்மைக்கும் ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும் விருப்பங்களையும் கண்டறிபவர் நீதி அருளும் கடவுள் பல்லவி ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் கடவுளே என் கேடயம் நேரிய உள்ளத்தோரை அவர் விடுவிப்பார் கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி நாள்தோறும் அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன் பல்லவி ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் நற்சேதி வாசகம் கலிலையாவில் இருந்தா மெசியா வருவார் யோவான் எழுதிய தூய வாசகம் ஏழாம் அதிகாரம் நாற்பது முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு வர வேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர் வேறு சிலர் மெசியா இவரே என்றனர் மற்றும் சிலர் கலிலேயாவில் இருந்தா மெசியா வருவார் தாவீதின் மரபில் இருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரில் இருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர் இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது சிலர் அவரை பிடிக்க விரும்பினர் ஆனால் யாரும் அவரை தொடவில்லை தலைமை குருக்களும் பரிசெயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள் அவர்கள் காவலர்களிடம் ஏன் அவனை பிடித்துக்கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள் காவலர் மறுமொழியாக அவரை போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர் பரிசெயர் அவர்களை பார்த்து நீங்களும் ஏமாந்து போனீர்களோ தலைவர்களிலாவது பரிசெயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர் அங்கிருந்த பரிசெயருள் ஒருவர் நிக்கதேம் அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர் அவர் அவர்களிடம் ஒருவரது வாக்கு மூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார் அவர்கள் மறுமொழியாக நீரும் கலிலேயரா என்ன துருவி பாரும் இருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றவில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள் அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி